ராம் கிருஷ்ண ஹரே. பண்டரிபுர பக்தர்களுக்கு எத்தனையோ பரீட்சை வந்து நடந்தது. அதாவது அவங்க போகிறதுக்கும் போது என்னென்ன வந்து அவங்க வாழ்க்கை நடந்ததோ அது எல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தொடர்ந்து பாகம் ஒன்று பாகம் டூன்னு போட்டிருக்கோம். அதாவது பண்டரிபுரம் யாத்திரை போகும்போது அவங்க இந்த எக்ஸல் சூப்பர் வண்டி ரெடி ஆகலை, ரெடி ஆயிடுச்சு. சரி, அதுக்கு முன்னாடி தான் வந்து நம்ம பாபு அவங்களோட வந்து அவங்க அம்மா வந்து உடம்பு சரியில்லாம. இதுக்கப்புறம் அவங்க போனாங்களா இல்லையா, நடந்த உண்மை சம்பவத்தை தான் உங்களை நம்ம சொல்லியிருக்கோம். வீடியோ மறக்காம முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது அப்படியே ஷாக்கு ஷாக்கு ஒரு பக்கம், அப்படியே ஒரு ஆனந்த சிரிப்பு அவங்களுக்கு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து அவங்க ரெண்டு பேரையும் பயமுறுத்துற மாதிரி கரெக்டாக சர்றான சடனாக வந்து வந்து பிரேக் போடுறாரு. எதிர்க்கு யாரும் பார்த்தா, மச்சான் பண்ணி ரெடி ஆச்சுடா, இதில் நம்ம போகலான்னா சொல்லிட்டு கிட்ட வந்து பார்த்தா தங்கராசு அவரோட நெருங்கிய நண்பன் வந்து ஒரு வண்டி ரெடி ரெடி பண்ணிட்டேன்னு சொல்லி ஒரு ஒரு சந்தோஷத்தோடு இப்படி ஒரு அம்மாவோட சோகத்தில் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு, ஒரு பக்கம் வந்து பக்தர்கள் எல்லாரையும் வந்து பாபு வந்து வந்து பண்டரிபுரத்துக்கு கூட்டு போகணும்னு சொல்லிட்டு வண்டியை கஷ்டப்பட்டு இத்தனை வண்டியில் இப்போ தான் வந்து ஒரு வண்டி ரெடி ஆகிக்குது. இன்னும் எத்தனையோ வண்டியை ரெடி பண்ணணும். ஒவ்வொரு பக்தர்களும் ட்ரை பண்ணி தான் இருக்காங்க. அதுக்கு உண்டான இது எல்லாம் நடந்துன்னு தான் இருக்குது. ஆனால் வண்டி க வண்டி க வண்டி கிடச்சிச்சின்னு சந்தோஷத்தில், ஏன்னா எந்த வண்டியுமே கிடைக்காத ஒரு இதில் நமக்கு இந்த வண்டி கிடச்சிச்சேன்னு சொல்லி அது ஒரு ஆனந்த கண்ணீர் சொல்லுவாங்கல்ல, சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர். அந்த மாதிரி ஒரு ஆனந்த கண்ணீர் விட்டு சந்தோஷப்பட்டு ரொம்ப நன்றி நான் மாப்பிள்ளை சொல்லி பாபு வந்து தங்கராசை வந்து கையை பிடிச்சி கொடுக்குறாரு. கையை கொடுத்துட்டு வாடா மச்சான் இப்போ டீ மட டீ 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 சாப்பிட்றான்னு சொல்லிட்டு டீயை வாங்கி கொடுத்துட்டு அவங்க கொடுத்துட்டு இது பண்ணுறாங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு அவங்க அம்மா வந்து உடம்பு வந்து ஓரளவுக்கு சரியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் தேவையான எல்லாம் எல்லாம் கேட்டான்னு சொல்லி டிஸ்சார்ஜ் ஆகி கூப்பிட்டு வராங்க. இந்த டிஸ்சார்ஜ் ஆகி கூட்டு வந்ததுக்கப்புறம் அம்மா வந்து வீட்டில் வைக்கிறாங்க. ஆனால் அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் ஏதாவது ஊசி போடுவாங்களோ, ஏதாவது வந்து மறுபடியும் டிப்ஸ் ஏற்றுவாங்களோ, ஏதாவது வந்து வேறு ஒரு பத பத பதட்டத்தில் அவங்களுக்கு வந்து என்னென்னா கூட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்ததுக்கப்புறம் வழக்கம் போல் பாபு வந்து யூஸ்வலாக அப்படியே நின்ட்டார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து மூச்சு திணறு. என்னடா கூட்டு வந்ததுக்கு அப்புறம் உடனே வந்து ஒரு பக்கம் வண்டி ரெடி ஆயிடுச்சே, இன்னொரு பக்கம் வந்து கூட்டு வந்ததுக்கு அந்த அப்புறம் உடனே வந்து மூச்சு திண வருதே அப்படின்னு சொல்லிட்டு பாபு வந்து அவர் என்ன பண்ணுவார் பாவம், ஏற்கனவே வந்து அவர் ஒய்ஃப் ஒரு பக்கம் கன்சீவாக இருக்காங்க, இவ இன்னொரு ஒரு பக்கம் அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கஷ்டப்பட்டு அப்போ தான் கூட்டு வராரு. என்னம்மாச்சு மூச்சு திணறல் வருது சொல்றீங்க? எனக்கு வந்து அங்கேயே சொல்லியிருப்பேன், எனக்கு மூச்சு திணறல் வருது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மோஷன் சரியாக வரலன்னு சொல்லிட்டு இது பண்ணிக்காரு. இது நீ அங்கேயே சொல்ல வேண்டியதாக கேட்டதுக்கு தான் அங்கே நான் சொன்னால் எனக்கு இன்னும் எனக்கு ஊசி ஊசி குத்து போட்டு எனக்கு என்னை குத்தினே இருக்காங்க, என்னால் வலி தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த அம்மா அழுகுறாங்க. அந்த வயசான அம்மா என்னம்மா பண்ணுவாங்க? ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாவே எதனா ஒரு நம்மளை போட்டு ஊசியை குத்தி குத்தி இந்த பக்கம் குத்தி அந்த பக்கம் குத்தி போட்டு ஊசியை போட்டு நம்மளை சாவடிக்கிறாங்க. நோய் ஒரு பக்கம் நம்ம உடம்புல வந்து நம்மளுக்கு சா வலி தாங்க முடியாமல் இருந்தாலும் டாக்டருங்க ஊசியை குத்தி குத்தி ஒரு பக்கம் அது ஒரு வலி பக்கம் சாவடிக்கிறாங்க. நரம்புல ஊசி போடுறது வந்து அவ்வளோ சுழுவு இல்லைங்க. அந்த நரம்புல வந்து நமக்கு வயசு இருக்கிற வரைக்கும் தான் நம்மளோட நரம்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த நரம்பு வயசானதுக்கப்புறம் நம்ம அந்த நரம்பு வந்து சுருங்கிடும். அந்த சுருங்குற நம்மள ஊசி எத்தனை போய் அதை அப்படி சுற்றுன்னு போட்டு குத்துனா என்ன ஆகும்? வலி தாங்க முடியுமாங்க? முடியாதே. அந்த ஒரு வலிக்காக தான் தான் மோஷன் வர்றதே அவங்க அம்மா அவன் பையன்கிட்டவும் சொல்லலை, டாக்டர் கிட்டவும் சொல்லலை. பாபு அவர்கள் என்ன பண்ணுவார்? பாபு மறுபடியும் போய் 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 எங்கெங்கேயோ போய் கெஞ்சுறாரு டாக்டரை. அவங்கள கூட்டு வாங்கப்பா கூட்டு வாண்டாங்க. அவங்க மூச்சு வாங்க வாங்கிருக்காங்க. இப்போதான் நான் வந்து நான் வந்தேன், என்ன வரமாட்டேன் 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 துடிக்கிறாங்க. என்னதான் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் வேற வந்து டெய்லி வந்து ஆட்டுப்பால் கொடுக்கணுன்ட்டாங்க டாக்டர். அவரோட நெருங்கிய நண்பர் ஒரு டாக்டர். அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பூனேயில் இருக்கார். பூனேயில் வந்து ஒரு நல்ல ஒரு பெ பெரிய ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர். அவர் கை வச்சாருன்னா எல்லாமே குணமாயிடும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல டாக்டர். அவர் தான் வந்து டெய்லி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுப்பால் குடிக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஆட்டுப்பால் வந்து இப்போ கிடைக்கிறதே கஷ்டமாச்சேங்க. ஏன்னா பாலுக்கு வந்து எதுவாக இருந்தாலும் பால் வந்து விற்க எல்லாத்தையும் பணமாக காமிச்சிட்டாங்க. எதையும் சும்மா தரதில்லை. பணம் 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 பணம். இருந்தா காசு, படுத்தா காசு, செத்தாலும் காசு தான். ஏன்னா நம்ம செத்ததுக்கு அப்புறம் நமக்கு போடுற வாய்க்கரிசி காசை எடுத்துட்டு வந்து அந்த காசை எடுத்துட்டு போய் வெட்டியாக எடுத்துட்டு போயிடுறான். வெட்டி எடுத்து போய் என்ன பண்றான்? அந்த காசை எடுத்துட்டு போய் தான் அவன் அவன் குடும்பத்தை செலவழிக்கிறான். அவனும் அவனுக்கு அவனும் பார்த்துக்கிறான். ஸோ ஒரு மனிதனை வந்து செத்து அந்த வெட்டியான் குடும்பத்தை வாழ வைக்குது. இதுதான் கடவுளோட இயற்கையின் செயல். அப்படிதான் ஆகுது. காசு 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 காசு. பணம் இல்லாத மனிதன் பணத்துக்கு சமம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? கரெக்டாக இருக்குது எல்லா விதத்துலையுமே.
அந்த மாதிரி வந்து ஒரு நாளைக்கு அவர் சம்பாதிக்க காசு பாபு கம்மி. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அந்த ஆட்டுப்பால் வந்து இரநூத்தம்பது ரூபா. அதை வந்து வாங்கி வரத்து எல்லாம் எக்ஸ்பென்ஸ் சார்ஜ் எல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு முந்நூற்றம்பது ரூபா மேலே ஆகிடும். யார் கொடுப்பாங்க அவருக்கு? எத்தனை நண்பர்கள் தான் அவருக்கு உதவி பண்ணுவாங்க? முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்டது ஏதோ சில சில நண்பர்கள் உதவி பண்ணுறாங்க, சில நண்பர்கள் வந்து தூரமாக போயிடுறாங்க. ஏன்னா அந்தந்த நண்பர்களும் அவங்கவுங்களுக்கு ஒரு குடும்ப சூழ்நிலை இருக்கும், கஷ்டம் இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கஷ்டத்துலையும் ஆனால் அவர் ராமகிருஷ்ணரி சொல்றது மந்திரத்தை விடலையே. ராமகிருஷ்ணரி ராமகிருஷ்ணரி பண்டரிபுரம் ராமகிருஷ்ணரி ராமகிருஷ்ணரி மாமூலி இப்படி சொல்லினே தான் இருக்கிறாரு. வேற ஒருத்தர் இருந்தா இப்படி ஒரு சூழ்நிலை வருது போட்டாங்க, சாமியை வேணா ஒன்று வேணா, என்னையா பண்ணிச்சு மந்திரத்தில் நாலு முழுக்க நான் வந்து நான் சாமியை வந்து உச்சரிச்சுட்டே இருக்கேன், எனக்கு என்ன பண்ணிச்சு கடவுளே, சோதனை மேலே சோதனை குத்துருக்கானே, இதுக்கு ஏன் நான் இவ்வளோ சோதனை மேலே சோதனை உங்களுக்கு சொல்லினே இருக்கேன்னா, அந்த அம்மாவுக்கு வந்து கெஞ்சி கூத்தாடி எங்கெங்கேயோ யாராரையோ பிடிச்சி அந்த நர்ஸை வந்து ஒரு நர்ஸு திடீர்னு ராம, இதுதான் ராமகிருஷ்ணனியோட திருவிளையாடல்னு சொல்கிறோம். யாருமே வரமாட்ட சொல்லும்போது ஒரு நர்ஸு திடீர்னு அங்கே இருக்கும் நர்ஸு, எனக்கு டியூட்டி முடிஞ்சு போச்சுங்க, நான் வந்து பார்க்குறேன், நீங்கள் பணம் கொடுக்க கொடுக்குறது அப்புறம் உங்கள் அம்மா எப்படி இருக்காங்கன்னு வந்து பார்த்து அந்த அம்மாவுக்கு வந்து இனமாக இனமாக கொடுத்து மோஷனை வந்து வர வச்சாங்க. இனமானா உங்களுக்கு எப்படின்னு தெரியும், அதுக்கு உண்டான இதை எல்லாத்தையும் வர வச்சாங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு. இது முடிஞ்சதுக்கு அப்புறமும் அதாவது நமக்கு வந்து உதவி பண்ணுறாங்களோ இல்லையோ, கடுமையான வார்த்தைகளை வந்து யாரையும் வந்து பேசக்கூடாது. ஜென்ரலாக எந்த இடத்துல வேலை செய்கிற இடத்துலையும் வந்து நம்ம நம்ம வந்து ஒரு நம்மளோட அம்மா சீரியஸாக இருக்காங்க, அம்மா உதவி பண்ணுறாங்கன்னு சொன்னால் யாரும் நம்பவும் மாட்டாங்க சில எம்டிகள். அந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே. இந்த மாதிரி ஒரு குடும்ப சூழ்நிலை இருக்கார் பாபு. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பாபு இப்படி ஒரு சூழ்நிலையும், ஆனால் ஒரு ஒரு வந்து வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னது ஒரு பக்கம் சந்தோஷம் தானா, அவங்க அம்மாவை கூட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு சோகம், மோஷன் வரலன்ட்டு. இன்னொன்று பக்கம் டெய்லி முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூபா எப்படி பாபு சமாளிக்கிறான்னு தெரியல. அவருக்கு உண்மையிலேயே வந்து ராமகிருஷ்ணை தான் பண்ணணும். இது எல்லாத்த விட ஒரு குடும்பம் என்னன்னா, உடனே வந்து ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க. ஸ்கேனில் எடுத்து பார்த்தது என்னன்னா, அந்த மூளையில் வந்து ரத்தம் கசையுதுன்னு சொல்லியிருக்காங்க. மூளையில் வந்து ரத்தம் கசையிறது வந்து அவ்வளோ சுழுவான இது இல்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கொஞ்சம் சீரியஸான விஷயம். மூளையில் வந்து ரத்தம் கசையிறது வந்து அவ்வளோ சுழுவு இல்லைங்க. ஏன்னா அதை எப்படி வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறதுக்கும் எந்த ஒரு பையனாக இருந்தாலும் நமக்கு அந்த பதட்டம் இதெல்லாம் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அவங்க அம்மா வந்து எது சொன்னாலும் வந்து ஐயோ நமக்கு இவ்வளோ பெரிய இது வந்துச்சா சொல்லி தாங்க மாட்டாங்க. அதனாலேயே அம்மா அம்மா கிட்ட வந்து பையன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூளையில் ரத்தம் கசியதே சொல்லலை. அவங்க டாக்டர் வந்து அட்மிஷன் போட்டுன்னு சொல்லி பண்ற போட்டிருக்காங்க. அட்மிஷன் அட்மிஷன் போட்டு யார் பார்ப்பாங்க? ஒரு பக்கம் கன்சீவாக இருக்கவங்க அவங்க ஒய்ஃபையும் பார்க்கணும், இன்னொரு பக்கம் அம்மா கூடவும் நம்ம இருக்கணும்னு வந்து டாக்டர் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஆஃபீஸுக்கு போகலன்னா நம்மளோட பொழப்பு ஓடாது, நம்மளோட எம்டி நம்ப மாட்டாங்க. வேறு எதுக்காக ஊரை சுற்றுறதுக்காக லீவ் போடுறியான்னு சொல்லிட்டு கேட்குற எம்டி தான் எல்லா கம்பெனி எம்டியும். ஒரு பக்கம் இது, ஒரு பக்கம் இது. அவ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூளையில் கசையத்தை தான் அம்மா கிட்டவே சொல்லக்கூடாதுன்னு அப்படியே மறைச்சி வச்சு அது ஒரு மனசுக்குள்ளவே பூட்டி வச்சுக்கிட்டு வெளித்தோட்டத்தில் இல்லைவா இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா நல்லா தான் கேட்டீங்க குணமாயிட்டீங்கம்மா சொல்லிட்டு அது மனசுக்குள்ளே அப்படி ஒரு இது, ராமகிருஷ்ணரி ராமகிருஷ்ணரி ஒன்றும் இல்லைம்மா உங்களுக்கு குணமாயிடுமா குணமாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து வெளியில் அந்த ஒரு நெஞ்சில் சோகத்தையும் மனசில் சோகத்தையும் அம்மா ரசங்கத்தையும் சரி தெரிஞ்சுட்டு வெளியே வெளியே வச்சுட்டு ஒரு பக்கம் வந்து பக்தர்களையும் நான் கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டேன், உங்களை கூப்பிட்டு போகிறேன், வண்டி அடியாயிடுச்சு ஒன்று அடியாயிடுச்சு, இன்னும் நம்ம எல்லாம் சேர்ந்து வந்து எக்ஸல் சூப்பர் வண்டியை ரெடி பண்ணுவோம், எந்த சூழ்நிலை வந்தாலும் ராமகிருஷ்ணரி வந்து என்னை கை விட மாட்டார், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னடா மச்சான் இப்பவும் நீ ராமகிருஷ்ணரி ராமகிருஷ்ணரி சொல்லிடா, அம்மாவை இப்படி வச்சுருக்காங்க, அம்மாவை அந்த மாதிரி வச்சிருக்காங்க வந்து நம்ம அதே மாதிரி வந்து நம்ம பாண்டு பாண்டுரங்க கோயிலுக்கு போகாமல் இருக்க முடியாது, ராமகிருஷ்ணரி நான் வந்து சொல்லாமல் இருக்க முடியாது. கடவுள் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் ஒரு சோதனை தராது, சில மனிதர்களை வந்து புரிஞ்சதுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை நமக்கு கொடுக்குறாரு. இதை நம்ம வந்து எப்படி வேணா எடுத்துக்கலாம். நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னது தான், ஒரு உண்மையான பக்தர்களுக்கு இறைவன் வைத்த பரீட்சை. இந்த இறைவன் வைத்த பரீட்சையில் பக்தர்கள் வந்து ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா, இல்லை வந்து சாமி நம்மளை எப்படி ஒரு சோதனை பண்ணுறாரேன்னு சொல்லி பின் வாங்கினாங்களாம் தான் இது ஒரு உண்மை சம்பவமே. தான் ஃப்ரெண்டு நண்பர்களை அப்படியே வந்து சமாதப்பத்தி நீங்கள் வீட்டுக்கு போங்க, எக்ஸல் வண்டி ரெடி பண்ணுறதுக்கு உண்டான எல்லாத்தையும் வந்து பண்ணுங்க, அந்த ஒர்க்கை எதுவும் நீங்கள் கை விடாதீங்க, அப்படியே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நண்பர்களை வீட்டுக்கு அனுப்புகிறாரு. நண்பர்களை வீட்டுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் இது ஒன்றும் சினிமா இல்லைங்க, அவர் குழம்புறதையும் அலறதையும் நம்ம காட்டுறதுக்கு அவர் மனசுக்குள்ளவே அந்த பாபு ராமகிருஷ்ணரி ராமகிருஷ்ணரி என்னப்பா இப்படி ஒரு சோதனை, பக்தர்களை நான் எப்படி கூட்டு போகிறேன், வண்டி கிடைக்கலையே சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீலிங். ஆனால் என் அம்மாவை எந்த சூழ்நிலை வந்தாலும் என் அம்மாவை நான் கைவிட மாட்டேன், எங்கள் அம்மாவுக்கு பொண்ணு ட்ரீட்மெண்ட்டை நான் எல்லாத்தையும் நான் பண்ணியே தீருவேன். உன்னை உன்னோட மந்திரத்தை ஜபிக்கிறதுனால சில உண்மையுள்ள நண்பர்கள் வந்து என் கூட வந்து உண்மையில் இருக்காங்க. சில நண்பர்களை வந்து ராமகிருஷ்ணரி ராமகிருஷ்ணரி உச்சரிக்கிறதை வச்சு சில பேர் கிண்டல் பண்ணுறாங்க. தான் கூட இருக்கவங்களே வேலை செய்கிறவங்களே கிண்டல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கிண்டல் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் நம்ம ஒன்றே ஒன்று தான் நம்ம சொல்ல முடியும், ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி தவிர வேற எதுவுமே சொல்ல முடியாது. எனக்கும் இப்போது உன்னை விட்டா வேற வழியே இல்லை. நான் மனசுக்குள்ளே போய் உன் ஃபோட்டோ முன்னாடி நின்று தான் நான் அழுகணும். என் அம்மாவுக்கு இப்படி உடம்பு சரியில்லாமாக்கிட்டே, இப்படி ஒரு ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிட்டே, ஐயா பாண்டுரங்கமே, இதுக்கு என்னையா முடிவு? நண்பர்களே, பக்தர்களுக்கு இறைவன் வைத்த பரீட்சை தொடர்ந்து நம்ம காணொலியில் நம்ம வந்து போட்டு தான் இருக்கோம். இப்போ நீங்கள் கொஞ்ச நாள் முன்ன வந்து பார்த்தது காணொலி வந்து மூணாம் பாகம். இந்த இது உண்மை சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் முடியலை. இந்த உண்மை சம்பவம் வந்து கண்டினியூவாக வந்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். பாபுக்கும் சரி, பாபு சுற்றி இருக்க சகோதரர்களுக்கும் சரி, அவங்களுக்கு ஆண்டவன் ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் வந்து சோதனை பண்ணிட்டே தான் இருக்கான். அது எல்லாம் வந்து அந்த சோதனையை சாதனாக்கி போனாங்களா இல்லையான்னு தான் உங்ககிட்ட நான் வந்து சொல்லியிருக்கேன். தொடர்ந்து இந்த காணொலியை வந்து பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஆதரவுகள் தாருங்க.